ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்னா, ஆசிரமத்துக்கு தான் வந்திருக்கோம் அம்மா சித்தாவை பார்க்குறதுக்கு.
இந்த வருஷத்துல முதல் வீடியோ, முதல் நாள் வந்திருக்கிறோம் ஆசிரமத்துக்கு.
ஆமாம். ஆமாம், 2025ல் முதல் நாள் வீடியோ இது. என்னன்னா இன்னைக்கு வந்து நான்வெஜ் இல்லை, வெஜிடேரியன் தான்.
நல்ல சாப்பாடு சொல்றேன்.
சாப்பாடு சாம்பார், ரெண்டு பொரியல். இன்னைக்கு எல்லாமே வந்து அம்மாவோட சமையல் தான்.
சமையல்.
ஏன்னா எனக்கு உடம்பு ஒன்றும் செட் ஆகலை. இன்னைக்கு என்னை யாரும் எந்த வேலையுமே சொல்லவே இல்லை, ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. இப்போ வாங்க அப்படியே போகலாம்.
புடலங்காவும் சொரக்காவும். அஷிதா அவந்திகா ரெண்டு பேருமே வந்திருக்காங்க.
தள்ளி விடாண்டி.
ஆ, முன்னுக்குலாம் எல்லாத்துலேயும் போவான். இப்போ தம்பி வந்து கொஞ்சம் போகிறதில்ல. சாப்பாடில் என்னென்ன சாப்பாடுன்னு சொல்கிறோம். பெரியப்பா வேலையாக ஆரம்பிச்சிட்டாரு, தண்ணி ஊற்றுறாரு.
நல்லா இருக்கையா?
பஜ்ஜி, ரசம், சாம்பார், வத்த குழம்பு, மோர், பாயசம், அப்பளம்.
நம்ம போனோமா? இது தங்கச்சி மந்திரம் போல அங்கே போயாச்சு. புதன் வியாழன் வியாழக்கிழமை மீன், வெள்ளிக்கிழமை வெஜ்ஜு.
ஜெய், இங்க சாமி
சாரி, புதன்கிழமை வெஜ்ஜு, வியாழக்கிழமை மீன்.
அம்மாச்சி பிஸ்கட் கொடுத்தாங்களா?
ஐயாம்மா கொஞ்சம் கவனிங்கம்மா.
ரசமா மோரா?
இந்த வருஷத்துல முதல் நாள், 2025 பிறந்த முதல் நாள். இன்னைக்கு நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ரெகுலராக சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க.
இல்லை கேட்டேன், ரசம் போட்டுக்குவாங்க, அதான் கேட்டேன். தேங்காய் எண்ணெய் அப்புறமா வாங்கிக்கிறேன்.
ஸோ முத அவங்க தான் சாப்பாடு போடணுமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா சாய்ராம்ங்கிறவங்க நமக்கு சாப்பாடு போடுறாங்க. அவங்க பசங்க பேர் பார்த்தீங்கன்னா சாத்விகா, சாத்மிகா. ஸோ சாத்விக், சாத்மிகா. ஸோ இவங்க பசங்க அவங்க எப்பவுமே நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்குவோம். இன்னைக்கு நமக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக இன்னைக்கு சாப்பாடு போடணுமேட்டு சாப்பாடு போடுறாங்க. வேற எந்த காரணமும் கிடையாது. ஸோ அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அவங்க குடும்பத்துக்காக ப்ரே பண்ணிக்குவோம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம்.
தர்மம் பருவமழையும் பயிர்கள்
சத்தியம் ஓங்கிடவே அறவழி அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பிறந்த நாளா ஒன்று நாளாக கைத்தடிக்கிறாங்க.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்கள் நீடூழி வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம்.
வாழ்க உலகளந்த உத்தமன் பெயர்பாடி நாங்கெல்லாம் பாவைக்கு சாற்று நீராடினால் எங்கென்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெரும் ஜன்னல் மூடு கயலுகல பூங்கு வளைப்பதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத புக்கிருந்து சிற்பமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரும் பாவாய்.
எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். திருப்தியாக சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, வத்த குழம்பு இருக்குது, மோர் இருக்குது. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்கய்யா. வர புதன் வியாழன் வாங்க. அது வந்து 8, 9, 10, 11.
அது ரொம்ப நாளாச்சா தாத்தா வருத்தப்படுறாங்க.
சரிப்பா சரிப்பா சரி.
அவ்வளோதான், சாப்பாடெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நாங்கள் கிளம்ப போகிறோம் இப்போ.
அப்புறம் பெரியவரை கழட்டி விட்டு சாமி கும்பிடு.
வா அப்பா
தாத்தா போயிட்டு வரேன் தாத்தா.
நன்றிடா. ஹாப்பி நியூ இயர். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஏ ஹாப்பி நியூ இயர். சிரிக்கிறான்.
சிரிக்கிறார் பாரு.
நன்றி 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 நன்றி.
ஏ அவனு செய்யறான் பாரு.
நன்றி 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 நன்றிப்பா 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 நன்றிப்பா. ஐயோ ஆண்டவரே கர்த்தாவே.
ஏ நன்றி சொல்கிறோம்.
சரி சரி சரி.
தாத்தாவை அடிக்கலாமா? இந்த தாத்தாவை அடிச்சுட்டான்.
நடக்கிறானாப்பா?
கை புடிச்சுக்கிட்டு அவனா நடக்கிறான்.
வண்டி கிண்டிலாம் நடப்பான். சரி சரி.
நடக்கிறான்.
ஒரு வயசு ஆகல.
சனிக்கிழமை தாத்தா.
வாழ்த்துக்கள்டா.
சரி, அவ்வளோதான், நாங்கள் கிளம்ப போகிறோம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடிஞ்சு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
வாழ்த்துக்கள்டா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நலமோடு வாழணும்டா.
வரேன் தாத்தா.
நல்லவனாக வல்லவனாக வாழணும். வாழ்த்துக்கள். பத்திரமா கூட்டிட்டு போடா.